மானோடுது பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
மானோடுது பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
மானோடுது பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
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 வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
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 மானோடுது பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
மானோடுது பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
பழனி மலை மயில பாரு பாதை எங்க ஆடுது பாரு.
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 கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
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 விராலி மலை மயில பாரு வீதி எங்கே வருது பாரு.
விராலி மலை மயில பாரு வீதி எங்கு ஆடுது பாரு.
விராலி மலை மயில பாரு வீதி எங்கே ஆடுது பாரு.
விராலி மலை மயில பாரு வீதி எங்கு ஆடுது பாரு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
திருச்செந்தூர் மயில பாரு திசை எங்கு ஆடுது பாரு.
திருச்செந்தூர் மயில பாரு திசையெங்கு ஆடுது பாரு.
திருச்செந்தூர் மயில பாரு திசை எங்கு ஆடுது பாரு.
திருச்செந்தூர் மயில பாரு திசையெங்கு ஆடுது பாரு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகை விரிச்சு.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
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 மானாடுது பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
மானாடுது பாருங்க மயிலாடுது கேளுங்க.
மானோடுது பாருங்க நல்ல மயிலாடுது கேளுங்க.
மானாடுது பாருங்க மயிலாடுது கேளுங்க.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகவிருச்சு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகவிருச்சு.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
சுவாமி மலை மயில பாரு, திசை எங்க வருது பாரு.
சாமி மலை மயில பாரு, திசை எங்க வருது பாரு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகவிருச்சு.
கந்தா கந்தா என்று சொல்லி கண்ணாடி போல் தொகவிருச்சு.
வேலா வேலா என்று சொல்லி விளையாடுது பாருங்க.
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 மானாடுது பாருங்க, நல்ல மயிலாடுது கேளுங்க.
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 ஹரே ஹரா.